அன்பான மக்களே, இன்று மகாநதி எபிசோடில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிஜமாவே வந்து விஜயை பார்த்து பசு பயந்துட்டாருங்க. பசுபதி வந்து அல்லு இல்லை அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பயத்தை காட்டிட்டாரு நம்மளோட விஜய். அவரோட ஆக்டிங் பிச்சு உதறிட்டாருங்க. விஜய் பயங்கரமாக கலக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம பசுக்கிட்ட பேசும்போது, பசு பையன்கிட்ட பேசும்போது, அதுக்கப்புறமா வந்து அழகான விஷயங்களை நல்லா நம்ம நிவின்கிட்ட பேசும்போது, எல்லார்ட்டையும் பேசும்போது நம்ம விஜய் வந்து சூப்பர் இன்னைக்கு பயங்கரமாக தெறிக்க விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சட்டையை கழட்டி போட்டு பனியனோட உட்காந்துருந்தாரு. பயங்கரமாக அல்லு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பசுவோட பையனுக்கே வந்து ரொம்பவே பயமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கரமாக அப்பா அப்பான்னு கத்தி, ஏன் என் மகன் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா விஜய் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பசுபதி கெஸ் பண்ணவே இல்லைங்க. கடைசி வரை கெஸ் பண்ணவே இல்லை. வீடியோ காலில் வந்து விஜயை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து பசுபதி வந்து கெஸ் பண்ணார். அந்த அளவுக்கு வந்து விஜய் மேலே வந்து அவருக்கு அவ்வளோ ஒரு அதீத நம்பிக்கை அப்படிங்கிறத தான் நம்ம வந்து சொல்லணும். ஆனால் சூப்பரு, பயங்கரம். இன்னைக்கு ரெண்டே ரெண்டு பேர், ரெண்டே ரெண்டு மூணு, அதாவது மூணு பேர்னு வச்சுக்கோங்க, மூணு பேர் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம விஜய், குமரன், நிவின் பயங்கரம் அல்டிமேட்டாக வந்து தெறிக்க.